அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் தந்து நம்மை ரட்சிக்க வந்தார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த நாளிலும் அவருடைய அன்பை நினைத்து பார்க்க முடியாத ஒரு சில வசனங்களை சிந்தித்து பார்ப்போம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தொன் பதினெட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரே தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். நம்மை தேவனோடு கூட சேர்க்க முடியும். ஏனென்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து நாம் பிரிக்கப்பட்டு விட்டோம். அவருடைய சாயலை நாம் இழந்து விட்டோம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மேலான ஒரு பாக்கியத்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது இது நம்மால் உண்டானதில்லை, இது தேவனுடைய ஈவு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிற ஒரு வாய்ப்பு நமக்கு மீண்டுமாக கிடைத்திருக்கு. இழந்து போனதை நாம் திரும்பவும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏதேனில இழந்த அந்த சாயல் கெத்செமனே தோட்டத்திலே இது திரும்ப பெற்று தருவதற்கு மனுஷகுமாரனாக வந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த வாய்ப்பை தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மை தேவனோடு கூட சேர்க்க முடியாது, தேவனுடைய சாயலை கொடுக்க முடியாது, அவருடைய மகிமையோடு இந்த உலகத்திலே நாம் காணப்பட முடியாது, உலகத்தாரை போல அல்ல. ஆகையினால்தான் இயேசு யோவான் பத பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லும்போது, உலகம் தன்னுடையவைகளை சிநேகிக்கும், நான் உலகத்தான் அல்லாது போல நீங்களும் உலகத்தான் அல்ல என்று சொல்லி சொல்லியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகையினால உலகத்து மனிதர்கள் உலகத்துக்குரிய மேன்மை குறித்து அதோடு ஒன்றி போனவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனோடு கூட இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சுதந்திரிக்க போகிற காரியம் இந்த உலகத்தில் என்ன? இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. ஆகினால்தான் பேதுரு கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே ஆண்டவரே என்று சொல்லி கேட்கும்போது, இம்மையிலே தகப்பனையாவது தாயையாவது வீட்டையாவது ஆஸ்திகளையாவது விட்டு என்னை பின்பற்றுகிறவன் நூறத்தனையாக பெற்றுக்கொள்வான் என்று மறுமையிலே பெற்றுக்கொள்வான் என்று சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் மறுமையிலே மகிமையிலே அவரோடு கூட இந்த தேவனால் மீட்கப்பட்டவர்கள், தேவனுடைய அன்பிலே இணைக்கப்பட்டவர்கள் அவருடைய பிள்ளைகளாக பார்க்கப்படுவார்கள். ஆகினாலே எல்லாம் அவர்களுக்கு உடைய மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மேலான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தரும்படியாக ஒரே தரம் பாடுபட்டார்.
ஒரு தரம் கொலை செய்யப்பட்டார். அவர் உ- கொலை செய்யப்பட்டாலும் அவர் உயிர் தெழுந்தவராக இருக்கிறார். இன்றைக்கும் பிதாவின் சமூகத்திலிருந்து ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிற ஆண்டவர். தோட்டக்காரன் மரத்தை பார்த்து, இந்த மரம் கனி கொடுக்கவில்லை, இதை வெட்டி விடலாம் என்று சொல்லும்போது, இந்த வருஷம் இருக்கட்டும், சுற்றிலும் கொத்தி எரு போடுகிறேன், கனி கொடுக்கும் கொடுக்காவிட்டால் வெட்டி போடலாம் என்று சொல்லி ஒரு பரிந்து பேசுகிற ஒரு தன்மை. நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவை நோக்கி பார்ப்போம். தேவனிடத்தில் சேர்க்கும்படியாய் அவருடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், உலகமானது சுயஞானத்தினால தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்கும்படி அவருக்கு பிரியமாயிற்று, அவரோடு இணைக்கும்படி பிரியமாயிற்று. அந்த அன்பை ஏற்றுக்கொள்வோம். இப்படிப்பட்ட உயர்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வாராக.